டீம் இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இனிமே இந்திய டீம் cricket யுத்தத்தில் தோக்க போகிறது மீதி இருக்கிற 9 அணிகள் என்று தான் சொல்லணும். அதாவது 25 அடுத்த ஆண்டு இருக்கு இல்லையா, நெக்ஸ்ட் இயர் இந்திய டீமில் வந்துட்டு இவர் விளையாட போகிறாரு நம்ம பதிரனா. அதற்கு மிகப்பெரிய காரணம் இலங்கை cricket வாரியமே, இலங்கை நாடே ஒரு மிகப்பெரிய அரசியல் பண்ணுறாங்கன்னு வைங்களேன். இந்த cricket இல் சரியாக ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாதுங்க. நேற்று நடந்த மேட்ச்லேயே உங்களுக்கு தெரியும், அந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு தான் அவர் வெக்ஸில் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காரு. ஆல்ரெடி இந்த முடிவை எடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. இப்போ வந்துட்டு உறுதி ஆயிருக்கு என்றே சொல்லாங்க. இந்தியா இலங்கை முதல் T20 மேட்ச்சில் உங்களுக்கே ரிசல்ட் தெரியும். அது குறித்து வீடியோ போட்டேன். 43 ரன் வித்தியாசத்தில் இந்தியா ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க என்றே சொல்லலாம். முதல் ஒரு 12 ஓவர் போராடினாங்கன்னு வைங்களேன். இலங்கை 2 பேட்ஸ்மேனை மட்டுமே நம்பியிருக்காங்க, குசால் மெண்டிஸ் அண்டு இன்னொருத்தவர் நிசாங்கா. இந்த 2 பிளேயர் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. பதிரனா இல்லைன்னா இலங்கையெல்லாம் என்ன சொல்கிறது, அட்ரஸ் இல்லாமல் போயிரும்னு வைங்களேன். அவரும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறாருங்க. அதாவது நேற்று ஓவர் கேட்டிருக்காரு, நல்லா நீங்கள் நோட் பண்ணணும். அதாவது மேட்ச் கையை விட்டு போயிருச்சுங்க இலங்கைக்கு. 10 ஓவரில் இந்தியா ஏறத்தாழ ஒரு 120 ரன் ஸ்கோர் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். பதிரனா எனக்கு ஒரு பவர் பிளேக்குள்ளே ஒரு 2 ஓவரையாவது குடியா, அப்போதான் சுருட்ட முடியும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆனால் அங்கே உள்ள கேப்டன்கள் எவனோ, அதாவது என்னங்க சொல்கிறது, ஒரு வாரத்துக்கு ஒரு கேப்டன் மாறினா என்ன பொழப்பு சிரிப்பாக சிரிச்சிடாதா? 10 ஓவரில் 120 ரன் அடித்ததுக்கப்புறம் பதிரனாவுக்கு இலங்கை கேப்டன் ஓவர் கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். அவன் அஸ்லாங்காவா இல்லை ரேஷன் கடையில் விற்கிற அஸ்காவான்னு தெரியலங்க. அவன்லாம் கேப்டன்னா நினச்சி பாருங்களேன். அதுதான் அங்கே ஏகப்பட்ட அரசியல் ஊடுருவி இருக்குது. இது நமக்கு செட் ஆகாது. அதாவது இலங்கையில் அவர் நேற்று மேட்ச்சில் 4 விக்கெட் எடுத்தாருங்க, பிரதானமாக பவுலிங் போட்டார். பட் அவர் திறமை வந்துட்டு அழிஞ்சிரும்னு வைங்களேன். இப்படி ஒரு டீமுக்குள்ளே இருந்தோம்னா நம்ம வெளியே வரவே முடியாது, ஓகேவா? அதனால தான் வந்துட்டு இந்திய சிட்டிசனாக அவர் அதற்குண்டான முயற்சியை 80% எடுத்துக்கிட்டு தான் இருந்தார். இப்போ உறுதியே பண்ணியிருக்காரு, இந்த டீமில் இருந்தால் நான் என்னதான் திறமையாக இருந்தாலும் என்னோட திறமை அழிஞ்சிரும், ஏகப்பட்ட அரசியல் இருக்குது, நான் இந்திய சிட்டிசனாக மாறிடுறேன்னு பிசிசியிடமும் பேசியிருக்காரு, இந்திய நிர்வாகத்திடம், ஓகேவா? அவங்க வந்துட்டு கண்ணை மூடிக்கிட்டு ஓகே சொல்லியிருக்காங்க, நீங்கள் வாங்க நெக்ஸ்ட் இயர் நம்ம பார்த்துக்கலான்னு. இந்த நிலையில் அதிகாரப்பூர்வமாக பதிரனா குட் பண்ணுறாருங்க, இலங்கை நாட்டில் இருந்தே குட் பண்ணுறாரு, இந்திய டீம் சிட்டிசனாக மாற போகிறாரு. அது எதுக்காக அந்த தியரி எடுக்கிறாருன்னா, ப்ரோட்டோகால் பண்ணுறாருன்னா, டெஃபினட்டாக இந்திய டீமுக்குள்ளே வர்றதுக்காண்டி தான் பிசிசிஐ வந்துட்டு முழுமையாக அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அவர் மட்டும் உள்ளே வந்துட்டார்னா வந்துடுவார், ஓகேவா? நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு வந்துடுவாருங்க. இந்திய டீமில் வந்துட்டார்னா இந்தியா முறை யுத்தத்தில் எதிரணி அனைத்துமே வந்துட்டு என்னங்க சொல்கிறது, தலை சரியும் என்றே சொல்லலாம். அப்படி ஒரு பிரதானமான ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு என்று சொல்லலாங்க. அதாவது பதிரனா அதிகாரப்பூர்வமான முடிவு எடுத்துட்டாரு. இந்த டீமில் நான் சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கு ஏற்றவாறு கேப்டனை போடுவாங்க. 4-5 மேட்சில் விளையாண்டவனெலாம் கேப்டனாக போடுவானுங்க. இந்த டீம் ஒரு தில்லுமுல்லாக இருக்குது, ஏகப்பட்ட அரசியல் ஊடுருவி இருக்குது, இங்கே நம்ம சர்வே பண்ண முடியாது, திறமையான பிளேயர் இங்கே வளர முடியாதியா. இந்த ஒரு காரணத்தினால தான் நான் இந்திய டீம் என்னை மதிக்கிறாங்க, இந்திய டீம் தான் எனக்கு வாழ்க்கை கொடுத்தது. அதாவது பிசிசிஐ ஐபிஎல்ல தான் இவர் கோடீஸ்வரர் ஆனார், ஓகேவா? இந்த நன்றி கடனுக்காக இந்திய சிட்டிசனாக மாதிரி இந்திய டீமில் விளையாட போகிறாருங்க. இதுக்கு முழு சப்போர்ட் வந்துட்டு பிசிசிஐ பண்ண போகிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது.